இந்தாங்க, இது ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்ச கயிறு. இதை கட்டிண்டா நினைச்ச காரியம் வெற்றி பெறும்.
கொடுங்க சாமி.
என்னாச்சு பிரேம்?
ஒன்றும் இல்லை ஸ்ரீ, கையில் கட்டிட்டு இருக்கேன்.
வாங்க. ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? இருங்க, நான் கட்டி விடுறேன்.
இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
கணேஷ், டேய் கணேஷ், எங்க தப்பிச்சு போகலான்னு பாக்குறேன்.
வழியை விடு.
முடியாது.
உனக்கும் எனக்கு இருந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
உனக்கு வேணா அப்படி இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லை. எனக்கு உனக்கு தீர்க்க வேண்டிய கணக்கு இன்னும் நிறைய இருக்கு.
டிரைவர் வண்டி எடு.
TN 07 AB 7731.
பல்லவி, நீ இன்னும் படுக்கலையா?
இல்லம்மா, தூக்கம் வரல. அவருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ போய் படுத்துக்கோ போ.
மாப்பிள்ளை வந்துட்டாருமா.
என்னங்க டிஃபன்?
குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்.
நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், நீ போய் மாப்பிள்ளை கவனி.
சிவகாமி, பல்லவி ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்காள, என்னன்னு விசாரிச்சியா?
ம், இல்லைங்க, அதுக்குள்ள மாப்பிள்ளையே வந்துட்டாரு. ஏங்க?
இன்னைக்கு மாப்பிள்ளைகிட்ட என்ன புதுசா குண்டை தூக்கி போட போறாளோ இவ?
என்னங்க,
என்ன பல்லவி,
இந்த காலத்து பசங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துலயும் ஒரு அவசரம், கண்மூடித்தனம். தனக்கு தகுதியானவங்களை செலக்ட் பண்றதுக்கு கூட பொறுமையும் யோசனையும் கிடையாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தாங்க இருக்காங்க இந்த காலத்து பசங்க.
உனக்கு வேணும்னா அப்படி தோணலாம். ஆனா இந்த ஜெனரேஷன் பசங்க எல்லா விஷயத்திலயும் ரொம்ப தெளிவா இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது.
அதான் பாக்குறேன் அவங்க தெளிவெல்லாம். நம்ம கார்த்திகை எடுத்துக்கங்க, அவன் லவ் பண்றானே, அது ரொம்ப தெளிவான விஷயமா? முட்டாள் தானே இல்ல?
பல்லவி, நான் கார்த்தி சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு தயவு செஞ்சு நினைக்காத. உன் ஆர்குமெண்ட் எனக்கு புரியவே மாட்டேங்குது. லவ் பண்றது முட்டாள்தனங்கிறியா?
நான் அப்படி சொல்லலைங்க. ஆனா நமக்கு எந்த வகையிலும் பொறுத்து இல்லாத ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொன்னா அது கண்டிப்பா முட்டாள்தனம் தாங்க. அது அந்த நிமிஷத்துக்கு வேணா இனிப்பா இருக்குங்க, ஆனா லைஃப் ஃபுல்லா கசப்பு தான். இந்த கார்த்திக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. காதலுக்கு கண் இல்லைங்கிறத இவன் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். ஏங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னை விட அவன் லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வேற யாராவது இருக்க முடியுமா? இது ஏங்க அவனுக்கு புரிய மாட்டேங்குது?
பல்லவி, நீ ஏன் தேவையில்லாம டென்ஷனா இப்படி உடம்பு கெடுத்துக்கிற? கவலைப்படாத, கார்த்தி சரியாயிடுவான்.
எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இப்போ அவன் அவகிட்ட பேசிட்டு தான் இருக்கான். அவகிட்ட போன்ல பேசுறத பார்த்து நானே திட்டி இருக்கேன். இவன் நினைக்கிற மாதிரி அவ இல்லைங்க. அவ கேரக்டரே சரியில்லை. இன்னைக்கு கூட கோயில்ல ஒருத்தனோட பார்த்தேன். ச்சே, சொல்லவே அருவருப்பா இருக்குங்க. அத பத்தி பேசவே நான் விரும்பல. முடிவா ஒண்ணு சொல்றேங்க, கார்த்திக் அவளை மறக்கலன்னா அவன் நிம்மதியும் கெட்டு இந்த குடும்பத்தோட நிம்மதியும் கெட்டு போயிடும். அததான் அவன் விரும்புறானா என்னன்னு எனக்கு புரியல.
ஏன் பல்லவி, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, தோளுக்கு மேல வளர்ந்தவனுக்கு புத்தி தான் சொல்ல முடியும், அடிச்சா திருத்த முடியும். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க. இதுக்கு மேலே அவன் திருந்தலனா அப்புறம் விதி விட்ட வழிதான். நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
850 ரூபாயா? சரி, எதுங்க அந்த ஷர்ட் எடுங்க.
டைம் ஆயிடுச்சுமா.
இதை ஸ்ரீக்கு வாங்கலாமா இல்லை இந்த ஷர்ட்டை வாங்கலாமா பாருங்க.
வாங்க மேடம்,
சாரீஸ்லாம் எங்க இருக்கு?
அந்த செக்ஷன்ல இருக்கு பாருங்க.
என்னங்க அங்க பாருங்க பல்லவி.
ஆ காயத்ரி, வாங்கின வரைக்கும் போதும், வா புறப்படு.
எதுக்கு இப்படி பயப்படுறீங்க?
அன்னைக்கு நாம அவங்க கிட்ட மரியாதை குறைவா நடந்துகிட்டதுக்கு இன்னைக்கு நம்ம மானத்தை வாங்கிட்டு போறாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் அவங்க பண்ண மாட்டாங்கங்க. அவங்களும் நாகரிகம் தெரிஞ்சவங்க தான்.
நாமளும் நாகரீகம் தெரிஞ்சவங்க தான், இருந்தாலும் அன்னைக்கு ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கலையா?
ஐயோ, விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காம வாங்க போய் பார்த்து பேசலாம்.
ஆ, பார்த்து பேசணுமா? எதுக்கு?
அன்னைக்கு நாம நடந்துகிட்ட விதத்துக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தான்.
ஐயோ, அதுக்கு அவசியமே இல்லை. அப்படிதான் கேட்கணும்னா ஃபோனில் கேட்டுக்கலாமே.
புரியாம பேசாதீங்க. இப்ப நாம போய் அவங்க கிட்ட பேசுறது மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும் இல்ல, அவங்க கிட்ட இந்த சம்பந்தத்தை பத்தியும் பேசுறதுக்காகத்தான்.
காயத்ரி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா?
எனக்கு ஒண்ணும் பைத்தியம் பிடிக்கலைங்க. அன்னைக்கு அவங்க நம்ம வீட்டுக்கு எதுக்கு வந்தாங்க? ஸ்ரீய சம்பந்தம் பேசுறதுக்கு தானே. நாம தான் விவரம் தெரியாம முகத்துல அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிச்சிட்டோம். அத பத்தி இப்ப பேசி சம்மந்தம் பண்ணிக்க பாக்கலாம்ல. அவங்க ரொம்ப கௌரவமான குடும்பங்க. அந்த குடும்பத்துக்கு ஸ்ரீ மருமகளா போறதுக்கு நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க.
ஏம்மா, இவ்வளோ நடந்த பிறகும் நம்மளோட சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு அவங்க ஆசைப்படுவாங்கன்னு நீ நினைக்கிறியா?
அப்படி என்னங்க பெருசா நடந்து போச்சு? எதனால அப்படி நடந்துக்கிட்டோன்னு விளக்கி சொன்னா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களா என்ன? நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க வாங்க. எடுத்த வரைக்கும் பேக் பண்ணிடுங்க சார்.
காயத்ரி வேணாம், இந்த விஷப்பரீட்சை வேணாம்.
வேணாம், நீங்க பேசாம என் கூட வாங்க, போதும், வாங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க? இவர் என் ஹஸ்பண்ட். எங்க மேல உங்களுக்கு கோவமும் வெறுப்பும் இருக்கலாம், அது நியாயமானதும் கூட. உங்க நிலையில யார் இருந்தாலும் இப்படித்தான் நடந்துப்பாங்க. இப்போ நாங்க உங்களை பார்த்துட்டு வந்ததே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காகத்தான்.
என்னது மன்னிப்பா?
ஆமாங்க, மன்னிப்பு கேட்கறதான நியாயம், நாகரீகம். என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு, நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க கிட்ட அன்னைக்கு அப்படி நடந்துட்டு இருக்க கூடாது, உடனே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு. உங்க டெலிஃபோன் நம்பர் என்கிட்ட இல்ல, இருந்திருந்தா அன்னைக்கே நான் ஃபோன் பண்ணி சாரின்னு கேட்டிருப்பேன். இன்னைக்கு தற்செயலா உங்களை இங்க பார்த்ததும் நல்லதா போச்சு. போன்ல கேட்கறத விட நேர்ல கேட்கறது இன்னும் நல்லது இல்லையா?
I am so sorry.
நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்காம நீங்க எங்களை மன்னிக்கணும்.
ஐயோ, நீங்க என்ன கொலை குத்தமா பண்ணிட்டீங்க? இவ்ளோ மன்னிப்பு கேக்குறீங்க? அன்னைக்கு நீங்க நடந்துகிட்டது எனக்கு கொஞ்சம் கோவம் வருத்தமும் தான். ஆனா இப்ப நீங்க பேசினதுக்கு அப்புறம் சமாதானம் ஆயிட்டேன். அன்னைக்கு என்னமோ நடந்தது, அதெல்லாம் மறந்துருங்க.
மன்னிச்சாதாங்க மறக்க முடியும்.
Yes.
ஐயோ சரி, மன்னிச்சிட்டேன், போதுமா?
ரொம்ப thanks. இப்பதான் எங்களுக்கு மனசு நிம்மதியாச்சு. இனிமே நாம ஃப்ரெண்ட்ஸா இருக்க போறோம்.
ஓகே. ஆனா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க வாங்க போங்கன்னா பேசிக்க மாட்டாங்க, பேர் சொல்லி தான் கூப்பிட்டுக்குவாங்க.
சரி, நானும் இனிமே உங்களை பேர் சொல்லியே கூப்பிடுறேன். சரிதானே பல்லவி?
That's good. சரி, இப்ப சொல்லுங்க, எங்க பையனை உங்க பொண்ணு ஸ்ரீநிதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு. அதை பேசுறதுக்காக தான் உங்க வீட்டுக்கு நாங்க அன்னைக்கு வந்தோம்.
சாரி பல்லவி, அன்னைக்கு எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அந்த குழப்பத்துலதான் நான்
அதையும் தவிர அன்னைக்கு நீங்க கல்யாண விஷயம்தான் பேச வந்திருக்கீங்கிறது அப்ப எங்களுக்கு தெரியாது.
உங்க குடும்பத்துல சம்மந்தம் பண்ணிக்க நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நடந்ததெல்லாம் மறந்துட்டு நீங்க எங்க வீட்டுக்கு ஸ்ரீநிதியை பொண்ணு பார்க்க வரணும்.
நானும் அதை தாங்க நினைச்சேன். உங்களை பார்த்த உடனே உங்க சம்பந்தத்தை விடக்கூடாதுன்னு தான் தோணுச்சு. உங்க அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, உங்க பொண்ணும் உங்களை மாதிரி தானே இருப்பா?
குணத்துல இவளை விட ஒரு படி மேலேயே இருப்பா.
எப்ப பொண்ணு பார்க்க வரீங்க?
இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நான் வீட்டுக்கு போய் என் ஹஸ்பண்ட் கிட்டயும் என் பையன்கிட்டயும் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். உங்க ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடுங்க. ம் ம் 24993888.
9924993888 3888.
Okay okay.
Okay, உங்க போனுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க.
ம் கண்டிப்பா.
Okay, thanks a lot.
ம் Okay, bye.
Bye.
நாங்க வரோம்.
வரோம். ரெண்டு ஷர்ட்டும் ஒரு சல்வாரும் வாங்கியிருந்தோம். இங்க வந்துருச்சா?
வந்துருச்சு மேடம். 1300 கொடுங்க மேடம்.
ஏங்க காலையில இருந்து இப்படி நில கொள்ளாம நடந்துகிட்டே இருக்கீங்களே, எதை பத்தி யோசனை பண்றீங்க? கையில என்ன லாட்டரி சீட்டா?
லாட்ரி சீட்டு தான் இப்ப விற்க கூடாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது லாட்ரி சீட்டு தான். பிரைஸ் விழுந்தாச்சு.
ஏங்க நீங்க சுயநினைவோட தானே இருக்கீங்க? லாட்டரி சீட்டுங்கிறீங்க, பரிசு விழுந்துருச்சுங்கிறீங்க, பயமா இருக்குங்க.
பயப்படாத, இது என்னுடைய கஷ்டம், வேதனை, அவமானம் எல்லாத்தையும் தொலைக்க போற ஷீட்டு. அந்த ராஸ்கலுடைய அட்ரஸ்
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதுதான் இந்த கோபியினுடைய சாமர்த்தியம். உடனே அவன் ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கு போய் அவன் சிண்டை பிடிச்சி நேர போலீஸ்ல ஒப்படைக்க போறேன்.
வேண்டாங்க, நீங்க தனியா போகாதீங்க, அப்புறம் ஏதாவது ஏடா கூடமா ஆயிட போகுது.
ஏன் தலையை சீவிடுவானா? பணத்தை திருடிட்டு ஒளிஞ்சு திரியிற பையன் அவனுக்கு ஏது இவ்வளவு தைரியம்? நான் போகத்தான் போறேன்.
நான் சொன்னா கேளுங்க, போக வேணாங்க.
என்ன மாமா கடைக்கு போலியா?
இன்னைக்கு நான் லீவு.
ஏன்பா உடம்பு சரியில்லையா?
இன்னைக்கு தான் என் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு லீவு போடுறீங்க?
செல்வராணி, நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு எல்லாருக்கும் லீவு. ஆனா இன்னைக்கு நான் விடுதலையாக போறேன். ஆனா எனக்கு மட்டும்தான் லீவு.
பயப்படாதீங்க மாப்பிள, இவரை ஏமாத்திட்டு போனவனோட அட்ரஸ இவர் கண்டுபிடிச்சிட்டாரு, அதுதான் இந்த ஆட்டம் போடுறாரு.
அப்படியா? அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
புத்திசாலித்தனமா அந்த கார் நம்பரை நோட் பண்ணி RTO ஆபீஸுக்கு எடுத்துக்கிட்டு போய் அட்ரஸை வாங்கிட்டு வந்துட்டேன்.
இங்க அந்த அட்ரஸ் கொடுங்க. மாமா, ருக்மணின்னு ஏதோ பொம்பளை பேர் எழுதிருக்கு.
ஒருவேளை அவன் பொண்டாட்டியா இருக்கலாம். திருடின பணத்தை வச்சுக்கிட்டு காரு, பணம், பொண்டாட்டி. அவனை
மாமா, இப்படிதான் நீங்க சொன்ன அடையாளத்தை வச்சு நான் ஒரு காரை சேஸ் பண்ணிட்டு போனேன். கடைசியில பார்த்தா அது வேற யாரோ ஒருத்தருடைய காரு. இதுவும் அந்த மாதிரி ஏதாவது தப்பா இருக்க போகுது மாமா.
இல்ல, அந்த கார்ல அந்த அயோக்கியன் கணேசன் போறதை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற அவனை வெளியில கொண்டு வர போறேன்.
வேண்டாங்க, நீங்க போக வேண்டாங்க.
அப்பா, உங்களுக்கு இருக்கிற படபடப்புக்கும் நீங்க படுற கோவத்துக்கும் அங்க போனீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும்பா. அதனால நீங்க அங்க ஒண்ணும் போக வேண்டாம்.
அது மட்டும் இல்ல மாமா, உங்களை பார்த்தானா அந்த கணேஷ் கண்டிப்பா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவான்.
அப்போ அவனை இதோட விட்டுற சொல்றீங்களா?
எதுக்கு ஒன்றும் அட்ரஸ் என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, நான் போறேன், விசாரிக்கிறேன். நீங்க சொல்ற ஆள் அவன் தானா கழுத்துல துண்டை போட்டு நான் அவனை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன் மாமா.
அதுதான்டா எனக்கு வேணும். நான் விரிச்ச வலையில நீ தப்ப முடியாதபடி சிக்கணும்.